வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சிம்ம ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் 2024 எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதத்தில் குரு பகவான் வந்து 10ல் இருக்கார். ஓகேவா? மற்ற கோள்களும் வந்து சாதகமாக இருக்குது. சிம்ம ராசிக்கு உங்கள் ராசியிலேயே வந்து புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. அதாவது ஃபஸ்ட் ஹவுஸில் வந்து புதன் சுக்கிரன் இருக்காங்க. சூரிய உங்கள் ராசி அதிபதி வந்து லக்னாதிபதினு வச்சுக்கலாம், 12th ஹவுஸில் இருப்பார். அவரும் மிட் ஆஃப் the month மாத நடுவில் வந்து உங்கள் ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். அதாவது 16th August வந்து சூரியன் ஆட்சி பெற்று சிம்மத்தில் வந்து இருப்பார். குரு செவ்வாய் இணைவு இருக்குது 10ஆம் இடத்துல. சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். ஃபஸ்ட்டு லைனாக வந்துடுறேன். ஜாப் அண்ட் பிஸ்னஸ் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, மாற்றத்தை எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் இந்த மாதத்தில். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து சிம்மத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பார் பாதி மாதம் 16th ஆகஸ்ட்லேருந்து எண்ட் ஆஃப் the August வரைக்கும், அடுத்த ஒரு ஹாஃப் ஆஃப் the month வரைக்கும் நம்ம இந்த மந்த்தை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அடுத்து நல்ல ஜாப் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்கும். ஜாப் சேஞ்சுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வேறு நல்ல ஜாப் கிடைக்கும். அங்கே வந்து நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு நல்ல பொசிஷனில் போய் உட்காருவீங்க. இது வந்து சரியான காலம்னே சொல்லலாம். முயற்சிக்கேற்ற வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. சரி, அடுத்து பிஸ்னஸ்க்கு வரேன். பிஸ்னஸ் வந்து இவ்வளோ நாளாக டல்லாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் அடையக்கூடிய காலம்னே சொல்லலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். நீங்கள் எஃபர்ட்ஸ் மட்டும் எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. அடுத்து ஃபேமிலி அண்ட் மேரேஜ்னு எடுத்துக்கிட்டால் 2ல் கேது, 7ல் சனி பகவான். மேரேஜுக்கு இந்த மாதம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஐ மீன் அவசரப்படாதீங்க, ஓகேவா? சேலஞ்சஸ், அதாவது ஃபேமிலி விஷயத்தில் வந்து இப்போ ஃபேமிலியில் வந்து சேலஞ்சஸ் வந்து நிறையா ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. அதிலிருந்து ரிலீஃப் ஆவீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அதாவது உங்களுக்கு அது வந்து எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நான் சொல்ல வரேன், ஓகேவா? நீங்கள் எப்படி அதை வந்து எடுத்துக்கிறீங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த சேலஞ்சை, அந்த ஒரு சோதனை அப்படிங்கிறத எப்படி நீங்கள் வந்து தாண்டி வரீங்க, எப்படி அந்த சோதனையை எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குன்னு நான் சொல்ல வரேன், ஓகேவா? அதாவது ஃபேமிலினா குட் அண்ட் பேட் ரெண்டுமே இருக்கும், ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த ஒரு சோதனை, ஒரு சேலஞ்சஸ், சின்ன சின்ன மனப்போராட்டங்கள் குடும்பத்தில் இருக்க தான் செய்யும். பட் அதை வந்து நீங்கள் ஈஸியாக ஓவர் கம் பண்ணிடுவீங்கன்னு சொல்கிறேன். பட் அந்த சோதனையை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் என்ன மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் சோதனை இருக்குன்னா மீன்ஸ் லைஃப்னா குட் அண்ட் பேட் ரெண்டுமே இருக்கும் தானே, அப்படி நான் சொல்ல வரேன், ஓகேவா? நீங்கள் அதை ஈஸியாக எடுத்துக்குவீங்க. நீங்கள் எல்லாத்தையுமே தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆள் தான் சிம்மராசிக்காரங்க. உங்களை பற்றி நான் சொல்லணுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருமண முயற்சி செய்கிறவங்க வந்து குருபலம் இப்போதைக்கு பெருசாக எதுவும் இல்லை, ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் சொல்லிடுறேன், அது நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களோட வாழ்க்கை துணை இருப்பாங்கள்ல, பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் வந்து ஒரு பையனாக இருப்பீங்க, ஒரு பொண்ணை பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது நீங்கள் ஒரு பொண்ணாக இருந்தீங்கன்னா பையனை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு குருபலன் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக மேரேஜ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பாசிட்டிவாக இருக்குது. அந்த குருவோட சப்போர்ட்டை வரக்கூடிய பார்ட்னர் மூலயமா நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் மேரேஜ் நம்மளுக்கு கிளிக் ஆகும். இது வந்து ஒரு சூட்சமம், ஓகேவா? அப்படி நான் சொல்ல வரேன். நெக்ஸ்ட் மாணவர்களுக்குன்னு எடுத்துட்டா எந்த ஒரு தடையுமே இல்லை மாணவர்களுக்கு, சிம்மராசி மாணவர்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லை. உங்கள் ரூட்டு கிளியராக இருக்குப்பா. சூரியன் நல்லா இருக்கார், ஒரு நல்ல ஒரு அறிவாற்றலை கொடுப்பார். புதன் சூரியன் இவங்கெல்லாம் வந்து சூரியன் வந்து ஒரு ராசியில் இருக்கார், அதுக்கு அடுத்த ராசியில் புதன் பகவான் இருக்கிறாங்க. அதனால் வந்து சூரியன் புதன் அப்படி லைனாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஒரு பலன் வந்து ஒரு நல்ல பலன்களாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறேன். எக்ஸாம்ஸ்லாம் வந்து எப்படின்னா, ஒரு எக்ஸாம், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் ஒரு ஏதோ ஒரு எக்ஸாம்ஸ் இருக்கிறவங்களுக்கு அதாவது ஒரு தாறுமாறான ஒரு ரிசல்ட்டுக்கு எதிர்பார்க்கலாம். அதாவது அப்படி வந்து நீங்கள் அந்த வெறித்தனமாக படித்து நீங்கள் வந்து அதை வந்து ஓவர் கம் பண்ணி அடித்து தூக்கிடுவீங்க. தூள் கிளப்புறாங்கன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அடித்து தூள் கிளப்புறதுன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுவீங்க. பட் ஒரே ஒரு விஷயம் வந்து என்னென்னா, கான்சன்ட்ரேஷனை மட்டும் ஒரு டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் கான்சன்ட்ரேஷன் மட்டும் முக்கியம், அவ்வளோதான். மாணவர்களுக்கு ஃபென்டாஸ்டிக் ஆகஸ்ட் மாதம். பிஸ்னஸில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சுக்கிரன் புதன் வந்து உங்கள் ராசிலேயே சேர்ந்துருக்கங்காட்டி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும், ஓகேவா? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்துக்கிட்டால் எப்படின்னா, இந்த மாதத்தில் மெயினாக ஒரு ஸ்போர்ட்ஸ் என்டர்டெயின்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து சுக்கிரன் புதனோட இணைவுனால உங்கள் ராசிலேயே இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு ஷைன் ஆகக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும். ஒரு ஸ்போர்ட்ஸ் என்டர்டெயின்மெண்ட்டில் உங்களுக்குன்னு ஒரு பேர் புகழ் கிடைக்கிற மாதிரி ஆன வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பெண்கள், இல்லத்தரசிகள், சிம்மராசி பெண்களே, அதாவது குடும்பத்தை நீங்கள் தான் உங்கள் ஃபேமிலியவே லீட் பண்ணிகிட்ருக்கிறீங்க. உண்மை தானே? நீங்களே சொல்லுங்கள், அது உண்மை. கமெண்ட் சொல்லுங்கள் நீங்களே. உங்கள் ஃபேமிலியை நீங்கள் தான் வந்து வழி எடுத்துகிட்டு போகிறீங்க, வழி நடத்திட்டு போகிறீங்க, இல்லை வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு உங்கள் ஃபேமிலியை நீங்கள் தான் நிற்கிறீங்க. கரெக்டாக அப்படி தான் இருக்கீங்க, அதுதான் உண்மை, ஓகேவா? நீங்கள் இல்லைன்னா அந்த ஃபேமிலியில் ஒரு ஒரு பெரிய அடி விழுந்த மாதிரி. அதனால் நீங்கள் தான் எல்லாத்தையுமே, அந்த அடி விழுந்தாலும் நீங்கள் தான் வந்து உங்கள் ஃபேமிலியை கவர் பண்ணிவிட்டு நீங்கள் தான் அந்த அடி வாங்குறீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன், ஓகேவா? அதுதான் உண்மை. ரெண்டில் கேது இருக்கங்காட்டி கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, அதாவது ஒரு விட்டு கொடுத்து போங்க. சில சில இஷ்யூஸ் இருக்கிறது தான் குடும்பத்தில். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாத்தையுமே வந்து ரெண்டில் ஒன்று பார்க்கக்கூடிய ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு பெண் தான், ஓகேவா? நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து ஒரு பெண்களாக இருந்தால், சிம்மராசி பெண்களாக இருந்தால் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு போல்டுனஸோட பார்த்துக்கல, கான்ஃபிடென்ட்டோட ஒரு ஒரு இதில் வந்து இறங்குற ஒரு தைரியமாக ஒரு இறங்கக்கூடிய ஆட்கள் தான் சிம்மராசி பெண்கள். பட் சில விஷயத்தில் வந்து ரெண்டில் கேது இருக்கிறதுனால ஒரு ஃபேமிலி இந்த மாதிரி பாண்டிங் விஷயத்தில் வந்து சின்ன சின்ன, அதாவது அப்பா அம்மா கூடயோ இல்லை வந்து எப்படி சொல்கிறது, அதாவது ஹஸ்பண்ட் கூடயோ இல்லை குழந்தைங்க கூடயோ, அதாவது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து சின்ன சின்ன இஷ்யூஸ் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை வந்து கொஞ்சம் டேக் it easy அப்படின்ட்டு போயிருங்க. ஒரே விஷயம், டேக் it easy அப்படின்ட்டு போயிருங்க. இந்த மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது, ஓகேவா? மற்றபடியெல்லாம் நீங்கள் இல்லைன்னா உங்கள் ஃபேமிலி இல்லை, அதுதான் உண்மை, ஓகேவா? நான் என்னடா சப்போர்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், அதுதான் உண்மை. ஹெல்த் இஷ்யூஸ் ரிலேட்டடாக பார்த்துக்கிட்டா கேது 2ல், ராகு 8ல், சனி பகவான் 7ல் இருக்கிறார். ஸோ கேதுனால என்ன பிரச்சனை வரலான்னா, ஒரு சாப்பிட்ற விஷயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அதாவது வெளியில் சாப்பிட்றதோ, அதாவது அவசர அவசரமாக சாப்பிட்றதோ, அதாவது கரெக்டாக சாப்பிடாம வந்து ஹெல்த்தை பார்த்துக்காம இருக்கிறதுனால வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் வர மாதிரி ஒரு சிக்னல் இருக்குது. அதனால் என்ன சொல்கிறதுனா, கரெக்டாக உங்கள் ஹெல்த்தை, உங்கள் ஃபுட்டை நீங்கள் எந்த மாதிரி ஃபுட் எடுக்கிறீங்கிறது மெயின். வெளியில் கடையில் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கோங்க ஆகஸ்ட் மாதத்தில், ஓகேவா? அதுதான் நான் நல்லதுன்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து வெளியில் சாப்பிடாம வீட்டு ஃபுட்டை கரெக்டாக சாப்பிட்டு அடுத்து வேலைக்கு பாருங்கள். ஏன்னா லைஃப்பில் ஹெல்த்து தான் முக்கியம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு வேண்டி ரன் ஆகிறது, பையன் பொண்ணுக்கு வேண்டி, இல்லை அப்பா அம்மாவுக்கு வேண்டி எல்லாத்துக்கும் ஓகே ஃபைன், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் வேண்டி ஓடுறதெல்லாம் ஓகே ஃபைன். பட் நீங்கள் உங்கள் ஹெல்த்தை கேர் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன். அதே மாதிரி சனி 7ல் இருக்கிறார், அதே மாதிரி உங்கள் ராசியே பார்க்கிறார். அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. அதாவது ஒரு அசால்ட்டாக இருக்காதிங்க. எந்த ஒரு விஷயமே ஹெல்த்தாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, லைஃப் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு கேர்லெஸ்ஸாக எடுக்காதீங்க. ஒரு கேர்ஃபுல்லாக இது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நம்ம வந்து இந்த மாதிரி டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் எப்படி நம்ம முடிவெடுக்கிறது அப்படின்ட்டு கரெக்டாக ஆலோசனை செஞ்சு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. பட் அவசர அவசரமாக அது ஒரு விஷயமாகவே நம்ம கன்சிடர் பண்ணாமல் அப்படி எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் வந்து ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் ரிலேட்டடாகவும் ஒரு கேர்ஃபுல்லாக இருங்க. எப்படின்னா, சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஒரு அடிவயிறு ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி கால் முட்டி இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் வரலாம். 1 or 2 days தான் வரும், மற்றபடி எந்த பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை. அதாவது 1 or 2 days மட்டும்தான் இருக்கலாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் மட்டும், ஓகேவா? மற்றபடி வந்து சிம்ம ராசிக்கு ஆகஸ்ட் மாதத்தில் சூப்பராகவே இருக்குது. மாணவர்களுக்கு பக்கா. பெண்கள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபேமிலியை லீட் பண்ணிக்கிட்டு போங்க. ஹெல்த்தை மட்டும் அதே மாதிரி ஹெல்த்துன்னு வந்துக்கிட்டால் ஹெல்த்தை எப்படி எங்கே சாப்பிட்ணும், எங்கே நியூட்ரிஷன் அதாவது நியூட்ரிஷனான ஃபுட்டை சாப்பிட்டு நம்ம வந்து ஹெல்த்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு கரெக்டாக சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு ஜாபுக்கு போகிறது, அதுதான் மெயின், ஓகேவா லைஃப்பில். அதே மாதிரி மேரேஜ்னு எடுத்துக்கிட்டால் இந்த டைம் வந்து குருவோட சப்போர்ட் அந்தளவுக்கு இல்லை. அதனால் வந்து வரக்கூடிய பார்ட்னரை வந்து பார்ட்னரோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா, பார்ட்னருக்கு வந்து குரு சப்போர்ட் இருந்துச்சுன்னா அவர் மூலயமா அவங்க மூலயமா வந்து நம்ம வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவங்க மூலயமா நம்மளுக்கு குரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படி நான் சொல்ல வரேன். நீங்கள் அவசரப்படுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, ஓகேவா? அதே மாதிரி பிஸ்னஸாக இருந்தாலும் டல்லாக போயிட்டு இருக்கிறதெல்லாம் சரியாகும், ஒன் பை ஒன்னாக சரியாகும். அதுக்கான மாதம் தான் இந்த மாதம், ஆகஸ்ட் மாதத்தில் முக்கியமாக சொல்கிறேன். ஜாப் அண்ட் பிஸ்னஸில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேஞ்ச் கண்டிப்பாக ஏற்படும், ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் கவலைப்படக்கூடிய ஆளே இல்லை, எனக்கு அது தெரியும். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ட்டு ஒரு இறங்குற ஆள் தான். பட் நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன ஃபியர் இருக்கும்ல, இல்லை ஃப்யூச்சரை பற்றி ஒரு ஃபியர் இருக்கும்ல, அதுக்கு வேண்டி நான் சொல்ல வரேன். ஸோ நீங்கள் எதாக இருந்தாலும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். ஸோ அதனால் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் சொன்னபடி இந்த மாதிரி பலன்களை எடுத்துகிட்டு உங்கள் லைஃப்பில் வந்து அதை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து நல்லா இருந்தால் ஓகே ஃபைன், ஓகேவா? அதே மாதிரி நம்ம சேனலை வீடியோஸை வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அனுப்பிச்சி விடுங்க. ஏன்னா வந்து அவங்களும் பார்த்து அவங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் எங்கே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், எங்கே வந்து எது வந்து நல்ல டைம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அதில் வந்து ஒரு டிசிஷன் எடுத்து அவங்களும் லைஃப்பில் நல்லா இருந்தால் நம்மளுக்கு நல்லது தானே. அதனால தான் நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போடுறோம். ஸோ அதனால் வந்து உங்களோட எஃபோர்ட் எப்போவுமே நம்மளுக்கு வேணும். மற்றபடி எதுவும் இல்லை. சிம்மராசிக்கு சூப்பராகவே இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.